உடற்பயிற்சி செய்கிறது அது ஒவ்வொருத்தருடைய நலன் கருதி. அது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார், சைக்கிள் மிதிவண்டிலாம் ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி. முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேறு கொள்கை நிலைப்பாடு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது, இந்த வேடிக்கை நடக்குது. ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கோம். முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு, வெளிநாடுகளில் போய் நடக்குது. இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர், பிரதமர்கள் இதை இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான். இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க. எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்க, முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்லு. இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க. அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் எங்கேருந்து எடுத்து கொடுப்பீங்க? ஆகாயத்தில் இல்லை இல்லை. சரி, யாரோட இடம் அது? விளைநிலம் தானே. தொழிற்சாலை தொடங்கிட்டீங்க, அது வளர்ச்சி. சரி, தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும்? வேலை கிடைக்கும். வேலைக்கு என்ன கிடைக்கும்? சம்பளம். சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம்? நல்லா சாப்பிட்லாம். எதை சாப்பிட்லாம்? அது எங்கேருந்து வரும்? எந்த தொழிற்சாலை உங்கள் அரிசி பருப்பை உற்பத்தி செய்யும், விளைய வைக்கும்? அது நிலத்துலேருந்து தானே வரணும். அதை எடுத்துக்கிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது, நிலத்தடி நீரை எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம், தடையற்ற மின்சாரம் கிடைக்குது, உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது, இது எல்லாம் கிடைக்குது. என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை எடுத்துகிட்டு போகிற முதலாளி வாழ்வா வளர்வானா? சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற ஏன் நாடு வாழ்மா வளருமா? யாராவது சொல்லுங்க. அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லுங்க, பொருளாதார மேதைகள் சொல்லுங்க. அன்னைக்கு ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்துச்சு இங்கிலாந்துக்கு, அதை விரட்டி போராடினது, விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம். கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தான். அன்னைக்கு நானூறு ஆண்டு அடிமையாக இருந்துச்சு. இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்வார்னா வா வான்னு கூட்டிகிட்டு வர்றது. ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக்குறத தவிர வேற என்ன இந்த கொள்கையில் இருக்குது? தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர். அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார். பெனால்ட்டி, ஒன்லி பெனால்ட்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னா அப்போ பணம் எவ்வளவு இருக்குது? முதலீடு இங்கே இருக்குது. நீங்கள் ஏன் அமெரிக்கா போனீங்கன்னு கேட்குறேன். உங்ககிட்ட பதில் இருக்கா? இல்லை யார்கிட்ட இருக்குது? பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம், முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொல்கிறாரு. அந்த கருத்தை முதல்வர்னு சொல்கிறாரு. நான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன். வர நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன். என்ன எதுக்கு போய் சொல்கிறீங்க? பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ளே வந்திருக்கு, எந்த பக்கம் வந்திருக்கு? எந்த பக்கம் வந்திருக்கு? அவ்வளோ கோடி முதலீடு வருது, ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்குது. எதுக்கு மூணு ஆண்டில் மூணு முறை மின் கட்டணம் உயருது? எதுக்கு உயருது? சொத்து வரியாக உயருது.
மின் கட்டணம் உயர்ந்தா மின் கட்டணம் தான் உயருதுன்னு இருப்பீங்களா? நெசவு, சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல்ல. சொல்லுங்கள். இப்போ நான் ஒரு மளிகை கடைக்கு போகிறேன், அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு, அந்த வாடகை உயருது, மின் கட்டணம் உயருது, அத்தியாவசிய பொருளை தானே அந்த விலை ஏறுது. தக்காளி இருபது ரூபான்னா முப்பது ரூபா ஆகிறதுக்கு காரணம் என்ன? அவர் வாடகை கட்டணும், அவர் மின் கட்டணம் கட்டணும், இதெல்லாம் உயரும்போது அத்தியாவசிய பொருளை போய் அது சேர் ஏறுந்துரு ஏறுது. இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா? சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுற்றி பார்க்க போனேன், போயிட்டு வாங்க, யாரும் கேட்கல. அதுக்கு முதலீட்டை ஏன் ஒரு காரணமாக சொல்கிறீங்க? இது வரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை முறை துபாயிலேருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை? வெள்ளை அறிக்கை லண்டன்லேருந்து வந்தது. என்ன தம்பி இன்னும் கோழி குண்டு அடிக்கிற பசங்க, பல்லாங்குழி விளையாடுற பசங்க, கிச்சு கிச்சு தாம்பாலம் விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படி தம்பி? உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்கான் தம்பி. அமெரிக்காவில் எப்படி இருக்குது அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது, ஆப்பிரிக்காவில் எப்படி இருக்குது, ஆஸ்திரேலியா ஜப்பானில் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்துருக்கோம். நீங்கள் இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை அளந்துக்கிட்டு இருந்தால் எப்படி? சரி, அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு, பிள்ளை இங்கே கார் ஓட்டுறாரு, நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம். அதாவது சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் சொல்கிறாங்க, போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிடுச்சு, டெங்கு அதிகமாயிடுச்சு. அப்போ என்ன சொல்லுது? நல்ல வளர்ச்சி, போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல, வளர்ச்சியாக இருக்குல்ல. கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்கள்கிட்ட திட்டம் இருக்கா? எங்கிருந்து உற்பத்தி ஆகுது? நீர் தேங்கி அழுக்காகுது, குப்பையில் குப்பை எதனால குப்பையாகுது? அது பிளாஸ்டிக்கு, நெகிழி, அதை ஏன் தடை செய்ய முடியல? ஏதோ நீங்கள் சரி, வேறு ஏதாவது கேள்வி
கோரமண்டல விவகாரம் பல நாட்களா மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ அவங்களுக்கு இந்த பணத்தை கொடுத்து இப்போ தொழிற்சாலை மீண்டும் திறக்க
என்னதுங்க?
கோரமண்டல் கம்பெனியை வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் மேல அந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? நீங்கள் நான் நான் பார்க்குறது இருக்கட்டும், நீங்கள் ஒரு பொதுமகனாக ஒரு ஊடகவியலாளராக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ எந்த மாநிலத்தில் இல்லாத அதிக நச்சாலைகள் நம்ம மாநிலத்தில் இருக்குங்கிறத நீங்கள் ஒத்துக்கணும். இந்த ஆலைகளெல்லாம் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எங்கே குரலற்ற மக்கள், அரசியல் அதிகார வலிமையற்ற மக்கள் இருக்கிறாங்களோ, குறிப்பாக கடலோர கிராம மக்கள் அப்படின்னா அதிகபட்சமாக மீனவ மக்கள், அவனுக்கென்று ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் ஒன்றும் இல்லை. நீங்கள் கடலூர், எண்ணூர், இந்த மீன் என்னது நாகப்பட்டினம், இப்போ அதுக்கு அடுத்தன தூத்துக்குடி, இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கே அங்கே எல்லாமே நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கா இல்லையா? நிறுவப்பட்டிருக்குல்ல. இந்த கல்பாக்கத்தை எடுத்துக்கிறீங்க, எல்லா இடங்களையும் நீங்கள் எண்ணூருக்கு போங்க, அனல் மின் நிலையத்தில் இருந்து வெளியாகிற உலர் சாம்பலை மட்டும் ஒரு தடவை பார்த்து வாங்க. என் தம்பிகிட்ட கேளுங்க, நாங்கள் இதுக்குன்னே போனோம். நீங்கள் ஊதா நிறத்தில் ஒரு நீல நிறத்தில் ஒரு சட்டை போட்டிருக்கீங்க இல்லையா, திரும்பி வாங்க, அது சாம்பல் நிறமாக மாறலைன்னா என்ன கேளுங்க.
நீங்கள் எங்களுக்கு வாழ்விடமே வைக்கலையே. தமிழ்நாட்டின் குப்பை மேடா நீங்கள் கடலூரை மாற்றிருக்கீங்க, இந்தியாவின் குப்பை மேடா தமிழ்நாட்டை மாற்றிருக்கீங்க. அதை தவிர வேறு என்ன செஞ்சுருக்கீங்க? அந்த அமோனிய வாயு கசிவுக்கு அவ்வளோ பதட்டம் அடைஞ்சு மக்கள் போராடின போது அந்த போராட்டத்துக்கு மதிப்பளித்து ஒரு முதலாளி வாழ்க்கைக்கு ஒரு நாட்டின் குடிகளை சாக பலி கொடுக்கறது எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க? பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு மனித உயிரின் மதிப்பு பத்தாயிரம் ரூபா தானா? கள்ளச்சாராயம் குடித்து செத்தா பத்து லட்சம் வருது, அம்மோனியா வாயு கசிவு இருந்து செத்தா பத்தாயிரம் தான் வருதா? போராடுற மக்களை அவங்க வறுமையை பயன்படுத்தி விலை கொடுத்து வாங்கி அந்த போராட்டத்திலிருந்து அப்புறப்படுத்துறது எப்படி ஆட்சின்னு நினைப்பீங்க? மக்களின் நலன்கிறது அது, அவருடைய பாதுகாப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாத அதிகாரங்களை எப்படி நீங்கள் எடுத்துக்கிறீங்க? அது அது முதலாளிகளின் லாப தேவைக்கு வேலை செய்கிற ஒரு என்ன சொல்கிறது தரகு கூலிகளாக தான் நம்ம பார்க்கணும் அதை.